அரசியலில் முழு வெற்றி பெற பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி. Admission closes on February 21st. வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள். 7338824242.
அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள காட்டிலும் நாங்கள் தான் வந்து, அதாவது இந்த 33 மாசத்துல வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து அதிகப்படியான கோயில்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காரு. அப்போ நாங்கள் 40ல் 40 நாங்கள் ஜெயிக்கிறது உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தமிழக திராவிட மாடல் திமுக அரசாங்கம் கடந்த 3 ஆண்டு காலத்திற்குள்ளாக நாங்கள் அதிக கும்பாபிஷேகம் நிகழ்த்தி இருக்கிறோம் என்கின்ற ஒரு பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். அது மிகவும் தள்ளத்தக்க ஒன்று. என்ன காரணம்னா, கும்பாபிஷேகம் தமிழக அரசாங்க நிதி ஒதுக்கியோ அல்லது இந்து சமய அறநிலையத்துறை நிதி ஒதுக்கியோ கும்பாபிஷேகம் நடைபெறவில்லை. கும்பாபிஷேகம் பக்தர்களுடைய நன்கொடையிலே நடைபெறுகிறது. கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது அது இவர்களுடைய சாதனை அல்ல. மாறாக திமுகவினுடைய ஆட்சி காலத்திலே நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்கிற போர்வையிலே பல கோயில் இடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய கோவில் சொத்துக்களை நாங்கள் மீட்டு விட்டோம், நீங்க அயோத்தியில ராமர் கோயில் கட்டினதுனால பக்தர்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலே இந்த கோவில் சொத்துக்கள் மீட்கப்பட்டது தொடர்பாக அவங்க பெருமைப்பட்டக்கூடிய அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னும் நீங்க இங்கேயே எடுத்துங்க, திண்டுக்கல் மாவட்டத்திலேயே அந்த மலைக்கோட்டை அபிராமி அம்மன், இங்க இருக்கக்கூடிய பத்மகிரீஸ்வரர் கோயில், பல இடங்கள்ல கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் ஆக்கிரமிப்புல தான் இருக்குது. அரசியல்வாதிகள், உள்ளூர் பிரமுகர்கள் இவங்கெல்லாம் நிறைய ஆக்கிரமித்து கோயிலுக்கு வர வேண்டிய வருவாய் அவர்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. கோவிலை ஒரு வர்த்தக ஸ்தாபனம் போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கோயில்ல சாமியை போய் தரிசனம் செய்வதற்கு கட்டணம், அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. சேகர்பாபு அவர்கள், அவர் ஒரு எப்படி போட்டோ ஷூட் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ அது மாதிரி சேகர்பாபு அவர்களும் சும்மா அதிகப்படியாக பேசுகிறார்களே ஒழிய உண்மையிலேயே அறநிலையத்துறை எந்த ஒரு வளர்ச்சி பணியும் மேற்கொள்ளவில்லை. அறநிலையத்துறை மாறாக கோவிலிலே இருந்து இந்துக்களை, ஆன்மீகத்தை பிரிக்க நினைக்கிறது. அர்ச்சகர்கள் மீது அடக்குமுறை, முல்லா மௌலிக்கு ஓய்வு பணம், அர்ச்சகர் வாழ்வு அஸ்தமனம் என்கிற நிலைமைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக மக்கள் இது ஒரு இந்து விரோத அரசு என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்களுக்கு ஒரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசிக்கிட்டு, சனாதனம்னா கொசு டெங்கு, இன்னொரு பக்கம் தன்னுடைய குடும்பத்தார கோயிலுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் ஈவேரா கொள்கைகளை அவர்கள் கோவிலிலே கொண்டு வந்து திணிப்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. எனவே இதை மக்கள் நிறைய புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் அவங்க இந்துக்கள் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்வது இல்லையே, தமிழர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்வது இல்லையே, அவங்க எப்படி இந்துக்களுக்கு சாதகமான, தமிழர்களுக்கு சாதகமான ஒரு அரசாக நாம் கருத முடியும்? ஆகவே அவங்க பிஜேபி எதிர்த்து பாசிசத்தை வீழ்த்துவோம் அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை இவர்கள் அதிகமாக செய்கிறார்கள். இப்ப மக்களுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவை என்ன? நல்ல திட்டங்கள் தேவை, தமிழ்நாட்டுக்கு நல்ல ரோடு தேவை, நல்ல குடிதண்ணீர் வசதி தேவை. தமிழ்நாடு வந்து இன்னைக்கு மிக கடுமையாக பாதித்திருக்கிறது. இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான குரலையும் கொடுக்காமல் எப்பொழுது பார்த்தாலும் இந்து சமயத்திற்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக, தேசியத்திற்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை தான் அவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். நன்றி.
மட்டும் ஒண்ணு கூட மாட்டாங்க.
இல்ல, இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூட துவங்கி விட்டார்கள். அயோத்தியிலே வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவிலிலே, அதே மாதிரி செஞ்சியிலே வெங்கட்ராமணர் கோவில், அதெல்லாம் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருந்தது தான். அதெல்லாம் இன்னைக்கு வந்து வழிபாடுகள் துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இங்கேயும் அந்த மாற்றம் வர வேண்டும். அதுக்கு வந்து நாங்கள் அன்னைக்கு சிலையை பிரதிஷ்டை செய்த பொழுது எல்லா இந்துக்களும் ஒரு விழிப்புணர்வோடு இருந்திருக்கலாம். ஆனால் அன்னைக்கு வந்து போதிய ஆதரவு இல்லை. அன்னைக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் அவங்க வந்து உடனடியாக அந்த சிலையை அகற்றி எல்லாரும் தரிசனத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அதை அகற்றி விட்டார்கள். அதனால மீண்டும் அந்த நிலை இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த ஹிந்து ஒற்றுமையை ஏற்படுத்துவோம், விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். இந்த அபிராமி அம்மன் கோவில், அந்த கோவிலிலே நம்முடைய அபிராமி அம்மனுடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு நித்திய பூஜைகள் அங்கே நடைபெறுது. அது நடந்தாலே இந்த திண்டுக்கல், இந்த தமிழகம், இது முழுக்கவே ஒரு பெரிய தெய்வ கடாட்சம் உண்டாகும். ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்முடைய தமிழகம் செல்லும். ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியாக நாங்கள் அதை கருதுகின்றோம். எனவே வரும் காலகட்டங்களிலே அந்த நிலை உருவாகும். திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே கோயில் இருக்கிறது, கருவறை இருக்கிறது. ஆனாலும் அங்கே பூஜைகள் நடைபெறுவதில்லை. நம்முடைய அபிராமி அம்மன், பத்மகிரீஸ்வரர், இந்த இரண்டு திருமேனிகளும் கடந்த காலங்களிலே யுத்த காலகட்டத்திலே மேலே இருந்து பாதுகாப்பு காரணத்தை கருதி கீழே கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். மேல வந்து அங்க வேறு மத வழிபாட்டு தலங்கள் எதுவும் கிடையாது. அந்த இடத்திலே மீண்டும் மலைக்கோட்டையிலே கோயிலிலே அபிராமி அம்மனும் பத்மகிரீஸ்வரரும் எழுந்தருள வேண்டும் என்பது இந்த திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரது விருப்பம். இதற்கு தடை எதுவும் கிடையாது. தொல்லியல் துறையாக இருக்கலாம், அறநிலையத்துறையாக இருக்கலாம், தமிழக அரசாங்கமாக இருக்கலாம், இதுக்கு வந்து யாரும் எதிர்ப்பு கிடையாது. ஆனால் கடந்த 200 வருடங்களுக்கும் மேலாக நம்முடைய அந்த வழிபாடு அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கார்த்திகை தீபத்தின் பொழுது கடந்த 25 வருடங்களுக்கு முன்பாக கூட தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருந்தது. இடைக்காலத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இரவோடு இரவாக அங்கே அபிராமி அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆனால் அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்தவ மதம் சார்ந்தவராக இருந்த காரணத்தினால், அப்பொழுது இருந்த காவல்துறை கண்காணிப்பாளர் கிறிஸ்தவ மதம் சார்ந்தவராக இருந்த காரணத்தினால் மக்கள் விருப்பத்தை மீறி அங்கே நாம் பிரதிஷ்டை செய்த அபிராமி சிலையை அகற்றியுள்ளார்கள்.
இது எல்லா கட்சியினரும் அந்த இடத்திலே மீண்டும் அபிராமி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் பேசும்போது எல்லாரும் சரிங்கிறான். ஆனாலும் இது ஏதோ ஒரு அயோத்தி பிரச்சனை போல இதை இந்த அரசாங்கம் கையாண்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கவர்மெண்டே முன்னால நின்று செய்ய முடியும். இதை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி, நீண்டகால கோரிக்கை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சனாதன இந்து தர்ம எழுச்சி பொதுக்கூட்டம் இந்த திண்டுக்கல்லிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் இதனை ஒட்டி நம்முடைய மாநில நிர்வாகிகளுடைய கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அயோத்தியிலே எப்படி எந்த விதமான சிக்கலுமின்றி சட்டப்பூர்வமாக அங்கே பாபர் கட்டிடம் அகற்றப்பட்டு ராமன் அவதரித்த இடத்தினிலே இன்றைக்கு பாலராமர் எழுந்தருளி இருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே அபிராமி உடனுரை பத்மகிரீஸ்வரர் மலைக்கோட்டையிலே நீங்க மேல போனாலே தெரியும், அந்த இடத்திலே மீண்டும் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற வேண்டும் என்பது ஒரு முதல் தீர்மானமாக இந்த நிர்வாகிகள் கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. நம்முடைய தமிழகத்திலே பாண்டிச்சேரி அடங்கிய 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாகவே எங்களுடைய பிரச்சாரத்தை துவங்குகின்றோம். தமிழகத்திலே இன்றைக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இண்டி கூட்டணி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் தேசியத்திற்கு எதிராக பிரிவினைவாதம் பேசக்கூடிய வகையிலே அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் அமைந்திருக்கிறது. திமுக தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கிட்டாங்க. ஸ்டாலின் பேசினார், அன்பில் மகேஷ் பேசினார், எல்லா இடங்கள்லையும் அவங்க நோக்கம் என்ன, தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ணல. அவங்க நோக்கம் பாசிச பாஜக வீழ்த்துவோம் அப்படிதான் சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க. கடந்த காலகட்டங்களிலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக கூட்டணி கட்சிக்கு இருந்தாங்க. அவங்கனால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த மத்திய அரசாங்கத்தோட மோதல் போக்கை கடைபிடித்து தமிழகத்திற்கு வர வேண்டிய பல நல்ல திட்டங்கள் நின்று போய்விட்டது. தமிழக மக்கள் அத்துணை பேருமே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது கோபமாக இருக்கின்றார்கள். தமிழகத்திலே இது ஒரு மாற்றத்திற்கான காலகட்டம். கழகங்கள் இல்லாத தமிழகம், திராவிடத்திற்கு மாற்றாக தேசியம், குறிப்பாக அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண்மக்கள் யாத்திரை பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சாதனைகளை இந்த தமிழக மக்களுடைய உள்ளந்தோறும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது, இல்லந்தோறும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. எனவே இந்த 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது நிச்சயமாகிவிட்டது. அந்த வெற்றியை நோக்கி இந்து மக்கள் கட்சி தன்னுடைய பணியை துவங்கி நடத்தி கொண்டிருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில்
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது அது பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அது மாதிரியான அமையும் அப்படிங்கிறதுக்காகெல்லாம் இந்து மக்கள் கட்சி இந்த பணியில ஈடுபடவில்லை. நாம இந்த தமிழகத்திலே இந்த திராவிட மாடல் வீழ்த்தப்பட வேண்டும். நம்முடைய நரேந்திர மோடியினுடைய ஆட்சி தமிழகத்திலும் வர வேண்டும். இந்த 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். அதனால நாங்க போட்டியிடுவதற்கு வாய்ப்பு அதெல்லாம் வந்து அதை பத்தியெல்லாம் நாங்க கவலைப்படல. நரேந்திர மோடியே தமிழகத்திலே போட்டியிட வேண்டும். ராமநாதபுரம் தொகுதியிலே நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட வேண்டும். இவங்க வந்து வெளிநாட்டு சக்திகள், பிரிவினை சக்திகள் இவர்களுடைய உதவியோடு சாதி மத வெறி அரசியலை துணை கொண்டு நரேந்திர மோடி அவர்கள் வேட்பாளர்களை தோற்கடிப்பதற்கு திமுக எல்லா விதமான வேலைகளையும் செய்து வருகிறது. அதை முறியடித்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட வேண்டும். அப்பதான் ஒரு நேஷனல் அட்டென்ஷன் வரும். அதற்கான முயற்சிகளை நாங்களும் மேற்கொண்டு வருகிறோம். வேண்டுகோளை முன்வைக்கின்றோம்.
நேற்று தமிழக